ஓம் சாய்ராம். வணக்கம். எனக்கு நான் மஸ்கட்டில் இருந்தேன். சமையல் வேலைக்கு போயிருந்தேன். இங்கேருந்து ரெண்டு வருஷம் வேலை பார்த்தேன். எனக்கு ரொம்ப உடம்பு சரியில்லாமல் இருந்தது. இந்த சாய்ராம் வந்து பக்கத்து வீட்டு மேடம் வந்து எனக்கு ஒரு பையில் கொடுத்தாங்க. அந்த பையில் நான் எதிர்பார்க்கவே இல்லை. அந்த அந்த பைக்குள்ளே ஒரு பச்சை பை, அந்த ஹேண்ட்பேக்குள்ளே விபூதி, சாய்ராம் விபூதியும் சாய்பாபா ஃபோட்டோவும் எனக்கு கிடச்சிது. இந்த ஊருக்கு நான் எதிர்பார்க்கவே இல்லை வருவேன்னு. இங்கே வந்து பார்த்தா போன வாரம் வந்தேன். அந்த கோபுரம் பார்த்த உடனே எனக்கே அதிர்ச்சி ஆகியிருந்தது. ரொம்ப உடம்பு முடியாமல் தான் இருந்தேன். இப்போ எனக்கு உடம்பு நல்லா இருக்குது. சாய்ராம் வந்து சொல்கிறாரு, நீ நல்லா இருப்ப, உன் பிள்ளைங்க நல்லா இருப்பாங்க, இங்கே வரவங்க நல்லா இருப்பாங்க, இந்த இடம் வந்து ஓஹோன்னு இருக்கும். குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை தருவேன், இடம் இல்லாதவங்களுக்கு இடம் தருவேன், வேலை இல்லாதவங்களுக்கு வேலை தருவேன். சாய்ராம் நான் இங்கே இருக்கேன், நீ ஒரு கவலையும் படாத. நீ ஏன் இங்கே மகளே கஷ்டப்படுறாய்? நீ வந்து விடு என்னோட, நீ வா என் பக்கத்துக்கு. நீ ஏன் வெளிநாட்டில் இருந்து கஷ்டப்படணும்? இத்தனை மக்கள் இங்கே வாழ வைக்கும் போது உன்னை நான் வாழ வைக்க மாட்டேனா? என்னை மறந்து விட்டாயே, வா மகளே அப்படின்னு என்னை கூட்டிட்டு வந்துட்டாரு. நான் அவரை மறந்து, நான் ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி அவரை கும்பிட்டுட்டு இருந்தேன். கும்பிடுறதே விட்டுட்டேன். எனக்கு அப்படி வந்து நேரில் காட்சி கொடுத்தாரு. இன்னைக்கு என் பேர பிள்ளைங்களோட என்னோட மகனோட வீட்டில் இருக்கிறேன். இப்போ சின்னதாக ஒரு பிஸ்னஸ் தொடங்கியிருக்கேன், துணி பிஸ்னஸ்ஸு. அதை நல்லா முடிச்சு தரேன் நிற்கிறாரு. இந்த இடம் வந்து நல்லா சக்தி வாய்ந்த ச இடம், இன்னும் பேரும் புகழுமா இருக்கும். யார் யாருக்கு என்ன குழந்தை பாக்கியம் இல்லைன்னாலும் குழந்தை கிடைக்கும். கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் நடக்கும். இங்கே சாய்பாபா அச்சுரமாக இருக்கிறேன் காட்சி அளிக்கிறார் என்கிட்ட சொன்னார். நான் இங்கே வந்து பார்க்கும்போது எனக்கே அதிர்ச்சியாக இருந்தது. நான் பேசவில்லை, சாய்ராம் பேசுகிறார். நான் பேசவில்லை, சாய்ராம் சொல்கிறார். அவர் சொன்னது தான் நான் சொல்கிறேன். எனக்கு எந்த இதுவும் தெரியவில்லை. ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.